நாங்க
அப்படியா? நான் என்ன செய்யலாம்? எப்படியாவது ஒரு வழி கண்டுபிடிக்க வேண்டும்.
தயவு செய்து முடியுமா?
நான் பாஸ் ஆகுவேனா?
மிகுந்த மகிழ்ச்சி.
ஓ, எனக்கு ஒரு நேரம் நிர்ணயம் இருக்கிறது.
வாரஸ்டே லிவாரியோ Bertuali.
ஆ, நான் ஏதோ ஆல்கோ நினைத்திருக்கிறேன். நான் இந்த அனைத்து ஸ்கேண்டிஸ் ஒன்றாக தொகுப்பில போடுவேன். ஒரு கூந்தலியுடன் போடுங்கள். சரி, அது மட்டுமே. நான் கம்ப்ளீஷனே ஒரு அழகு கிளம். என் தொகுப்பை மறைக்கவும். சரி, இப்போது எனக்கு வயிற்றும் இருக்கிறது. என் உதடுகள் செய்யவும். சரி, நோயாளியை உள்ளே கொண்டு சேர்க்கவும். உஃப்.
ஓ, நீயா புதிய பெண்?
ஓ, இல்லை இல்லை இல்லை, நான் தனியா செல்வேன்.
வாங்கோ, கர்ப்பிணி பெண்கள் நல்லவர்களாக இருக்கிறார்கள்.
இல்லை.
Now first அனுமதிக்கப்படாத neither there's going.
அதை உள்ளே கொண்டு செல்ல முடியாதது வருத்தமாக இருக்கிறது.
ஆ, ஒரு இனிப்பு தோழர். ஓ, என்ன நடந்தது? ஓ, வழி செய்யுங்கள்.
அப்படின்னால் பயம். டாக்டர், நான் இறக்கிறேன்.
அவரை பகுப்பறைக்கு கொண்டு செல்லுங்கள். அவர் உயிர் பிழைத்திருப்பார் என்று நம்புகிறேன்.
ஹோலி மோலி.
ஓ பாப், என் நண்பா, என்ன நடக்குது? நீ இல்லாமல் நான் எப்படி இருந்திருக்க போறேன்? என்ன?
அஃப், ஓப்பா, நான் உங்களை முட்டாளாக்கி விட்டேன். அதுதான் நடந்தது. நான் உங்களுக்கு கடந்த மருத்துவமனைக்கு இளைப்பாற வந்தேன். பாருங்கள், நாம் எல்லோரும் சாப்பிடப் போகிறோம். இங்கே மிகுந்த ஏரியும் எமன்டேம்களும் உள்ளன.
ஓ, என்னை பற்றி எப்படி விட்டீர்கள்? ஓ, நான் வெறும் ஒரு விதையை விரும்பினேன்.
இப்போது நான் சர்க்கரையை நர்சின் உடையில் கொண்டு போவேன். எனவே நீங்கள் இன்னும் இங்கேதான் இருக்கிறீர்களா? நான் ஒரு நர்ஸு. உங்கள் வேலை நேரம் முடிந்துவிட்டது. நீங்கள் இப்போது வீட்டிற்கு செல்லலாம்.
சரி, அப்படி எதையுமே நினைவில் இல்லை. சரி சரி.
ஆ, இன்னும் இங்கே மருந்துகள் இருக்கின்றன. ஆனால் யாரும் இல்லை. நல்லது, இங்கே பட்டுப்பெட்டி. வரவேற்கிறேன். அதையெல்லாம் தூக்கிச் செல். என்ன? நான் தான் பாப்.
ஹலோ.
பாருங்கள்.
ஓ, ஹலோ, எவ்வளவு ஆச்சரியம். நன்றி. நாங்கள் இப்போது சாப்பிட போகிறோமா?
என்ன?
ஓ ஓ, எனக்கு கொஞ்சம் கொடு. ஓ ஆம், கண்டிப்பாக நாம் தொடங்கலாம். ஓ இல்லை.
என்ன? இல்லை. ஓ ஓ, நம்ம துன்பம் வந்துட்டது.
நீங்க மருத்துவமனையில் இனிப்போம். இல்லை, என்கிட்ட இருந்து கிடைக்கும். அதை திருப்பி கொடு. வாருங்கள், நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? இல்லை இல்லை இல்லை.
சரி, எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. நான் என் கையை எடுத்து ஸ்கிட்டில்ஸை உள்ள வைப்பேன். இல்ல, இது என் கை போல நிரூபிக்கிறேன். மிக சிறப்பு. இது கண்டிப்பாக வேலை செய்யும். உஃப், போக்கலாம். உஃப், ஓ, என் கை வலிக்கிறது.
ஆ, worry
ஆ, எனக்கு டாக்டர் அவசியம்.
ஓ, ஹார்ட்.
ஓ, என் கை.
On not hand front of hop. Oi, sase.
ஆ, ஓ, மன்னிக்கவும். நான் உங்களுக்கு ஏதோ கொண்டு வந்தேன். பாருங்கள். ஓபா, என்னுடைய கை முழுமையாக சீராக இருக்கிறது. ஆனால் இங்கே சில ஸ்கிட்டில்ஸ் இருக்கின்றன. நீங்கள் எல்லா அளவிலும் ஸ்கிட்டில்ஸையும் பெறுவீர்கள். எல்லா ஸ்கிட்டில்ஸும். இறுதியாக பாருங்கள்.
மிட்டாய்களோட நர்சியா நோயஸ். ஓ, மினிட்டர் ஜோவர்ஸ் in
சரி, எளிதில் அதை விட்டுவிட முடியாது. நான் ஒரு டாக்டரின் கோடினை போடுவேன். மகிழ்ச்சி. இதுவே. நான் ஒரு நெக்டை கட்டுவேன். நான் மிகவும் ஆசைப்படுவது அனைத்தையும் பெறுவேன். எச்சரிக்கையாக நான் மீசையை ஒட்டி ஒரு மருத்துவ கைப்பையை எடுத்துக்கொள்கிறேன். வா, இனிமையான வெற்றிக்கு செல்லலாம்.
ஓ, டாக்டர். நீங்க முயற்சினை வந்துடனே. எனக்கு ஸ்வேதனம் தொந்தரவாக உள்ளது.
அப், நான் உங்களுக்கு எப்படி உதவுவது என்று தெரியலை.
உதவுங்கள்.
ஓ, வெப்பமில்லை, பரவாயில்லை. அச்சு, நான் புற்றியில் இருக்கிறேன். ஆமாம், இருக்கிறதுன்னு தான். நிச்சயமாக இருக்கிறதே. ஊனா பார்த்து விடலாம். ஆ, அழகான ஒரு மாத்திரை. தயவு செய்து தலைவலி நிவாரணத்துக்கு இதை எடுத்துக்கொள்ளுங்கள்.
ரொம்ப நன்றி.
ஓ, நன்றி டாக்டர். என்ன இது? இனிப்பு, நீல இனிப்பு. எனக்கு ஏமாற்றணும்னு நினைக்கிறியா?
ஓ, என்ன செய்யலாம்? நான் ஒரு மருத்துவர். நான் உண்மையான மருத்துவர்.
நீ என்னை கிண்டல் செய்யறியா?
அவளிடம் ஒரு புதிர் விளையாடுவோம். ஓ, எனக்கு மிகவும் மோசமாக உணர்கிறது.
ஓ, சரி, நான் போய்க்கிறேன். ஓ,
ஓ, ஓம், நான் ஒரு மருத்துவரை விரும்புகிறேன்.
ஓ, உள்ள வாருங்கள்.
ஓ, அருமை.
இந்த சாலை சாடும் வேந்து சுவாரஸ்யமா உள்ளது. ஏதேனும் பிரச்சனை இருக்கிறதா? இல்லை, இல்லை. ஒரு நிமிடம். அது என்ன? உங்களிடம் இனிப்பு உணவுகள் இருக்கின்றன. ஓ,
அல்ல ஷே, அவள் என்ன பிடிச்சிட்டா.
சரி, இன்னொன்று. எனக்கு பானத்தை கொடுத்து செல்.
இல்லை.
எனக்கு முழு பெட்டியும் உள்ளது. ஓ, என் தேவதை, உனக்கு இந்த ரோஜாவை கொடுக்கிறேன். இது என்ன விதமான அதிசயமோ? என்ன ஆச்சரியம்! ஒரு பூ எனக்கு.
I kisses face yes.
நான் உன்னை கேட்கிறேன்.
பாருங்கள், நான் உங்களுக்கு எவ்வளவு இனிப்புகளை கொண்டு வந்திருக்கிறேன் பாருங்க.
ஆஹா, மிகை குளிர்ச்சி. நன்றி நண்பா. இதை காண்பதற்கு தாங்கவே முடியவில்லை. யா, அது என்ன? இது என்ன விதமான அதிசயம்? இதுதான் அழகு. நான் நடனம் ஆட விரும்புகிறேன். ட்விக்ஸ் எனக்கு மிகவும் பிடிக்கும்.
ஆம், பேபி ஜேன் தனது கனவு கேக்கை வரைய இருக்கிறார்.
ஆஹா, இது ஸ்ட்ராபெரி கொண்டு மிகவும் அழகாக உள்ளது.
ஓ, இது என் முட்டை. ஆஃப் ஆஃப் கிட்டத்தட்ட. ஆஃப், இது உடைந்து விட்டது. இது நல்லதல்ல. எனவே அதிகப்படியானதை நீக்குகிறோம் மற்றும் ஆஃப், முட்டை மிகவும் இழுக்கு. என்ன அசிங்கம்!
ஓ, நான் உங்களுக்கு உதவுகிறேன்.
ஓ, சீனி.
இதோ ஒரு வாழ்க்கை அனுபவம்.
இப்போது சற்றே இனிப்பை சேர்க்கலாம்.
அதை உபயோகிக்கவும்.
பாட்டி பார்க்காமல் இருக்கையில் நான் இன்னும் சேர்க்கிறேன். போதும், இனி பார்க்க காத்திரு. ஏன் இது திறக்கவில்லை? சீக்கிரம் திறக்கவும். ஓ ஷாக், பால் எங்கு வந்ததில் முழுவதும் பரவி உள்ளது.
ஓ my God.
வேறே போல்ஷ பால் இல்லை. ஓ இல்ல, அதுவே போதுமான அளவு. ஏன் அடிக்கடி நீர்த்துவிட வேண்டும்? மாவு சேர்த்துக் கொண்டிருக்கிறேன். ஓ, நான் முழுவதும் மாவில் மூழ்ந்திருக்கிறேன். அச்சா, நான் ஒரு கேக் சமைக்க நேரம் வந்துவிட்டது. பாட்டி, கவலைப்படாதீர்கள். ஏன் கூச்சலிடுகிறீர்கள்? அச்சம், உங்கள் கூச்சல்கள் எனக்கு எந்த வழியிலாவது உதவுகிறது. வந்துடுவோம் கேக் வாங்க. மா சேர்த்து கலக்குகிறோம். ஆனால் நான் உண்மையில் என்னுடைய கைகளால் கலக்க விரும்புகிறேன்.
அம்மா பெண்ணே, நீ எப்படி செய்ய வேண்டும் பாரு.
ஆம் ஆம், உங்கள் தலைமைத்துக்கு எந்த அபத்தத்தையும் நிரப்பாதீர்கள். நான் ஒரு சிறப்பு இயந்திரத்தை பயன்படுத்த விரும்புகிறேன்.
வாவ், மாவு தயார். நாம் முயற்சி செய்ய வேண்டும். சரி, அலறியது. இப்போது சாக்லேட் மாவாக சேகரிக்க சிறிது கோகோவை சேர்க்கிறேன். ஆ, தயார். அதனை ஒரு வட்ட வடிவில் ஊற்றுவோம். நான் ஒரு ருசியான கேக் போட்டு பார்க்கிறேன்.
கவலைப்பட வேண்டாம்.
அவனுக்கு
நாமும் காத்திருக்கலாம்.
ஆம், குளிர்ச்சியான பாட்டி, நான் ஓரியோ சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன். நிறுத்துங்கள். ஆம், கீழ்த்துண்டுக்கு நான் கூகிகளை பயன்படுத்தலாம். நான் ஓரியோ கேக் மற்றும் சில நிறமுள்ள மாவு வைத்திருப்பேன். எல்லாவற்றையும் குழப்பமாக செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். இது மிகவும் குளிர்ந்ததாக இருக்கும். அதை பேக்கிங் செய்ய அனுப்புகிறேன். சரி, ஆர்வலர்கள் இறுதியாக தங்களது வேலை ஒழுங்குபடுத்திவிட்டனர். நான் எனது கேக்கில் வேலை செய்ய தொடங்குகின்றேன். நான் UKVE மாவுகளை தயாரித்து வைத்தேன். நான் அதை வானவில் நிறங்களால் பூசப் போகிறேன். ஆஹா, மிகவும் பிரகாசமாக இருக்கிறது. பேபி ஜெயினுக்கு இது மிகவும் பிடிக்கும். ஆஹா, ஹா ஹா. இப்போது எல்லாவற்றையும் வாய் சோட்டைகளில் ஊற்றுகிறோம். அதை ஒவன் வாய்களில் அனுப்புவோம். அருமை, எல்லாம் பொறுப்பாக இருக்கும். எனது கண்டிப்பான கட்டுப்பாட்டின் கீழ்.
ஓ, என் கேக் தயார். அதை வெளியே எடுக்கிறேன்.
ஆமாம்.
Far to the sorry, the trippy turtle. என்ன? இங்கே நாம செல்வோம். நமக்கு ஒரு வட்ட வடிவம் தேவை. இப்போ நீங்கள் சில மந்திரம் பார்க்கலாம்.
Bot Esther Intercrew.
Pringles. பகுதியில இருக்க அழகான சிறுமி ராஜகுமாரி. அது உங்களுக்கு என்ன நினைக்க வைக்கிறது?
சரி சரி.
உடை.
ஓ, நான் அதை வெளியே எடுக்க நேரமாகிவிட்டது. நானும் பப்பி தான் பயன்படுத்த போகிறேன். அது உண்மையில் திரவ மார்ஷ்மெல்லோ. ஓ, அது மிகவும் ருசியாக உள்ளது. நீங்கள் உங்கள் விரல்களை நக்குவீர்கள். எனது கேக் கண்டிப்பாக ஏதோ குறைவாக உள்ளது. ஓ, நிச்சயமாக பக்கங்களில் சில கிரீம் மற்றும் சில கிட்காட்ஸ். அரிசி சாக்கராகுனர் என்கிற பதிலில் மனுமிடமங்கையன். அது பொருத்தமாக உள்ளது. உங்களுக்கு என்ன சமையல்காரர்? நான் எனது அற்புதமான வண்ண கேக்குகளை தயாரித்துள்ளேன். இப்போது எல்லாவற்றையும் எடுத்து முழு கேக்கை சேகரிக்க தொடங்குகிறேன். தயாரா?
இப்போ அதை அலங்கரிப்போம்.
நான் டிக்கெட்டுகளை பயன்படுத்துவேன். முழு கேக்கும் அவற்றில் மூழ்க வேண்டும்.
அது மிகவும் ருசிகரமாக உள்ளது. மற்றும் இயல்பாகவே மேல் ஒரு வானவில் கொஞ்சம் வெப்பம் பிடித்த சர்க்கரை கிரீம். இதுவே எல்லாம்.
பிறந்த நாள் குழந்தை, நான் உன் விமர்சனத்தை எதிர்பார்க்கிறேன்.
ஆஹா, எல்லா கேக்குகளும் எவ்வளவு பிரகாசமாக இருக்கின்றன. இது சுவாரஸ்யமாக இருக்கிறது. எவ்வளவு அழகாக இருக்கிறது என் பாசமான இளவரசி. ஆனால் அது என்ன?
இது ஒரு கேக் பொம்மை.
என்ன ஒரு அழகான மற்றும் இணைப்பு
என்ற ஆடையோ அருமையானது. நன்றி பாட்டி. ஓ, நான் இது என்ன? அது என் சகோதரியிடமிருந்து வந்ததா? எங்கள் முழு முயற்சியையும் செய்தோம். இதை முயல்வோம்.
சரியா?
அப்படியா? இதெல்லாம் எவ்வளவு அதிசயமா இருக்கிறதே. கேக் கனவாக இருக்கிறது. செய்து பார்க்கலாம். என்ன சுவை! இது எந்த அளவில் அற்புதமானதாக உள்ளது. ஆனால் நான் வெற்றியை யாருக்கு கொடுக்கணும்? சரி, நான் சிந்த நில்கிறேன். ஓ, நான் என திரவு விடுவேன். சப் வின். அதிசயம். என்ன நிஜமா? எப்படி எதிர்பார்க்காதது. இப்போ குட்டி ஜேன் அவளோட ஜோய செஞ்சுட்டு வா. பாட்டி தூங்கிட்டா? இந்த முறை என்ன இருக்கு உண்டிட்ட? ஓ, இது ஒரு கேக். சரி, சமையல்காரர் தெளிவாக சாத்தியமா இருக்கிறார். விவியனும் கூட, பாட்டியும் தயாராக இருக்கிறார். இவர்கள் கடினமான போட்டியாளர்கள் மற்றும் கடினமான போட்டிகள். பாட்டி சாப்பாடு சமைக்கும் தரமாக ஷெப் மிஞ்சவா? நீங்கள் யாருக்கு ஆதரவு தருகிறீர்கள்? கருத்துக்களில் எழுதுங்கள். ஆஹா, உண்மையாகவே எல்லாம் மிகவும் விரைவாக நடக்கிறது. ஆம், பாட்டி எந்த விதத்திலும் தனது வெற்றியை கையளிக்க விரும்பவில்லை.
அவளோடுச்சு. நான் இதை ஓவியம் பொருத்துவேன்.
நான் நினைப்பென்றால் சிறந்த முறையில் செய்வேன்.
வாவ், நிலைமை சூடுபிடித்துக் கொண்டிருக்கிறது. யார்தான் முதலில் முடித்துக் கொள்வார்கள்? அவர்கள் மாவை போட வேண்டும். ஆனால் ஒரே ஒரு பாக்கெட் மட்டும் மீதம் இருக்கிறது. ஆஹா, நீங்கள் பேக்கேஜை போர்த்த போகிறீர்கள். யாராவது வாருங்கள், எங்களுக்கு உதவுங்கள். ஆஹா, விவியனுக்கு மாவு தேவைப்படுகிறதா? விவியன், நீங்களே ஒரு கேக் போல இருக்கிறீர்கள். பால் மற்றும் முட்டைகளை சேர்க்க வேண்டும். இதோ போச்சு. ஹே, நீங்கள் ஏற்கனவே பேக் செய்கிறீர்களா?
சரி.
ஓ, எனக்கு எதுவும் இல்லை. ஆனால் நான் தயாரான கேக்குகளை பயன்படுத்துவது நல்லது. இப்போது நான் சில பருப்புகளை சேர்க்கிறேன். அக்கா ஜேன் பரங்கிக்காய் சிறந்த பசந்தவள். இதோ செய்முறை முடிந்தது. நான் கொஞ்சம் கிராமியல் சீரப்பும் சில நொறுக்கு ரொட்டிகளும் சேர்க்கப் போகிறேன். அதை கீழே வைக்கிறேன். மேலே சில முறுக்கு துண்டுகள், மேலும் சற்றே வெப்பதயிர். வோலா, அது சரியானது.
சக்தி. ஓ, என் பிஸ்கட் தயாராகிவிட்டது.
என்னுடையது கூட. ஆம், நீங்கள் இருவரும் இதை செய்தீர்கள். அதனால் விரைவாக அதை வெளியே இழுக்கவும். பாட்டி ஏற்கனவே கேக் ஒன்றில் வட்டமாக வெட்டியுள்ளார். மேலும் ஜெஃப் ஏற்கனவே கப் கேக்கிற்கான ஓரளவை கண்டறிந்து விட்டார்.
சரி, எனது படலங்களை செய்கிறேன். சிறிது கிரீம். எல்லாவற்றும் எனது சமையல் முறைக்கு ஏற்ப.
பேபி ஜேன் எனது கப் கேக்கை பிடிக்கும். அதை ஒரு முறை பாருங்கள். நான் குளிர்பருப்பு மற்றும் சாக்லேட் சிப்ஸ் கூட சேர்த்துள்ளேன்.
எவ்வளவு சுவையாக மணக்கிறது! ஏற்கனவே நுரைகிறது.
என் அன்னை இருக்கிறார். இதற்கு முயல்வோம். காரமெல் மற்றும் கூடைகள். வாவ், ருசிகரமாக இருக்கிறது. இங்கே என்ன காத்திருக்கிறது? இதை பாட்டி சமைத்ததாக தெரிகிறது. அது கண்டிப்பாக பாட்டிதான். இது ருசிகரமாக உள்ளது. இந்த ஒன்றை சமையலர் ஜெயடித்தவர். பார்ப்போம். வாவ், சீரானது. நான் எந்ததை தேர்வு செய்ய வேண்டும்? என் சகோதரியின் கேக் எனக்கு பிடித்தாம்.
நான் தானா? நான் ஜெயிச்சேனா?